Hi guys, uh, welcome to Vignes Virat uh, Vlogs.
Winter Wonderland போயிட்டு இருக்கேன்னு டப்புன்னு சொல்லி முடிங்க. இல்ல வேலை சத்தம் வரல.
எங்க போறோம்?
ஃபயர் பிட் ஃப்ரெஞ்ச் ஸ்மெல் வருதே, வாங்கிடலாமா? அக்கா பெல்ஜியம் வேஃபிள்ஸ், பெல்ஜியம்
என்ன வாங்கி தர?
பர்த்டே பாய் அங்க இருக்காரு, அவர்கிட்ட கேளுங்க. ரோஷன் என்ன வாங்கி தரீங்க? சரி வாங்க, ஃபர்ஸ்ட் அங்க உள்ள போயிட்டு வந்து அதுக்கப்புறம் சாப்பிடலாம்.
Happy birthday.
அவங்க சாப்பிட்றது பாரு நல்லா இருக்கு, அதே அதே வாங்கிக்கலாமா? எனக்கு அவங்க சாப்பிட்றது தான் வேணும், அதே தான் வேணும் எனக்கு.
அதேதான் வேணுமா?
அவங்ககிட்ட போய் வாங்குறேன். அவங்ககிட்ட போய் வாங்கட்டா?
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க. ஐயோ ஐயோ,
என்ன டாகா? நாய் விற்கிறாங்களா?
ஃப்ரைஸ் ஃப்ரைஸ் டாக் ஹாட் டாக் அது பைத்தியம். இங்க பாருங்க French fries
எவ்வளோ?
four point five pound.
கவுபாயா?
Dirt dirty ஃப்ரைஸா? சரி தப்பு தப்பா.
இந்த கடை அழகா இருக்கு, ஃபுட் ட்ரக்குங்கிற மாதிரி.
நீங்க சாப்பிடக்கூடாது, நீங்க
Korean fried chicken and noodles. Vegan நூடுல்ஸ்னு ஒன்று இருக்கு, அது மட்டும் நான் கண்ணுக்கு வைக்கிறேன். Chip and dip served with Korean hot sauce.
சரி வாங்க வீகன் நூடுல்ஸ் சாப்பிடலாம்.
Chip and dips
அடி பல்லகளெல்லாம் உடைச்சு போடுவேன். படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லிவிட்ட மரியாதை.
இத புடிங்க. ஏய் ஃபிஷ் அண்ட் சிப்ஸ் அங்க இருக்கு. நான் ஃபிஷ் சாப்பிடுவேன்.
வாங்களேன் ஒரு நிமிஷம்.
நான் ஃபிஷ், எனக்கு ஃபிஷ், எனக்கு ஃபிஷ், எனக்கு ஃபிஷ், எனக்கு ஃபிஷ், எனக்கு ஃபிஷ், எனக்கு ஃபிஷ், ஃபிஷ் அண்ட் சிப்ஸ் அங்க இருக்கு பாரு.
இந்த பக்கம் இந்த பக்கம்.
கொடுப்பா வாங்கி கொடுப்பா வாங்கி கொடுப்பா வாங்கி கொடுப்பா.
ஏய், நீ என்ன குழந்தையா? எருமை மாதிரி இருக்க, ஐஸ்கிரீம் கேக்குற?
அங்க பாரு காசு தொட்டோன்னே பறக்க போகுது. அங்க பாரு இப்போ காசு வெளியே இப்போ கஷ்டப்பட்டு ரோஷன் சம்பாதிக்கிறது காசு அவ்வளவுதான் பறந்துருச்சு. கடன்
இந்த ஃபிஷ் அண்ட் சிப்ஸோட ட்ரக்கு ரொம்ப அழகா இருக்கு. மீடியம் நமக்கு எப்படி காணும்ல.
ஒரே ஒரு சைஸ் தான் இருக்காங்கக்கா, அது பதினாலு பவுன் சொல்றாருக்கா. இங்க பாருங்க. ஓகே தானே? இருங்க இருங்க, காசு கொடுக்குறாரு விட்டு கேட்போம்.
சரி,
ரோஷன் ரோஷன் ஹலோ அப்படியே ரிவர்ஸ்லாங்க.
காசு தானே, இருங்க.
என்ன வீட்டையே சுட்டுட்டானுங்க.
Fish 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 fish.
ஆமா, அஞ்சு அஞ்சு விஷயம்.
One two three four five. First ஃபர்ஸ்ட் ஒண்ணே ஒன்று வாங்குவோம்.
ம்
சாப்பிட்டு நல்லா இருந்தா மற்றது வாங்கலாம்.
சரி,
ரிசிப்ட் இதில் நம்ம நம்பருக்கு அனுப்புவாங்களாம். இது அப்படியே நான் ரோஷன் அனுப்பி ரீஃபண்ட் வாங்கிக்கலாம்.
ஸ்பிளிட் ரைஸ்ல ஆட் பண்ணுவோம்ல.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
நம்ம ஏன் நின்று சாப்பிட்றோம், உட்காந்து சாப்பிடக்கூடாது?
ஆஹா சூடு.
அப்படி பிடிச்ச
ஆ, இப்பவே எடுத்துக்கலாம். பானிபூரி கதை தெரியும்ல.
அக்கா எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா பானிபூரி?
கொன்றுவேன், ஒரு பூரி கிடைக்கல எனக்கு.
சிப்ஸ் எனக்கு அவ்வளோ பிடிக்கல. ஏய் என் கையில பிடிச்சிட்டு யாரோ பிடிங்காத. பிடி பிடி பிடிச்சிட்டு.
இறக்கம் இல்லையா உனக்கு?
இந்த மாதிரி கன்றாவியா சாப்பிட்றதுக்கு டீசெண்டா சேர்லாம் கொடுத்துருக்காங்க. இவங்க எப்படி சாப்பிட்றாங்க?
ஏய் நான் ஃபோர்ல டீசெண்டாக சாப்பிடலான்னு இருக்கேன். அவ்வளோதான், மீன் காலி.
ஏய் எனக்கு கொஞ்சம் வாங்கடா.
மீன் செத்து போச்சு.
நூடுல்ஸ்க்கு தொட்டுறது சாஸ் வச்சா சாஸ்ல நூடுல்ஸை தொட்டு சாப்பிட்டுட்டு இருக்காரு.
அட பாவி. ஏய் மார்ஷ் மேல செய்யற இடத்துல ஏன்டா குளிர் காஞ்சிட்டு இருக்கீங்க? இது மார்ஷ் மேல டோஸ்ட் பண்ற இடம்.
பாத்தியா, அண்ணன் இங்கேயே ஆரம்பிச்சிட்டாரு.
குளிருக்கு இதமா இருக்கா?
சுகமா இருக்கு.
சுகமா இருக்கா? சுகமா இருக்கா?
ஜெண்டா ஜெண்டா.
ஒரு டூ பிப்டி சிமெண்ட் பேக்ஸ ரெடி பண்ணிருக்கேன். ஈவினிங் நான் கலெக்டர் மீட் பண்றேன். இதெல்லாம் எனக்கு சாதாரணம். நாளைக்கு ஈவினிங் இத பத்தி ஹோம் மினிஸ்டர் கிட்ட நான் பேசுறேன். ஆ, ஒரு முக்கியமான விஷயம், இன்னைக்கு ஈவினிங்கே நான் டெல்லி போயாகணும். பிளைட் புக் பண்ணுங்க. ஆ.
Welcome to Christmas market.
ஐயோ, கேக்கு கேக்கு கேக்கு, எத்தனை கேக்கு! வெள்ளை கேக்கு, கருப்பு கேக்கு, பெரிய கேக்கு கூட இருக்குப்பா. எனக்கு வாய் பத்தாது போல இருக்கு.
என்ன நம்ம ஊர்ல இருக்கிற கடை மாதிரி இருக்கு. அக்கா பிரெட்டு இது ஸ்மெல்லே நல்லா இருக்குல்ல. Triple choco cake four pounds. அங்க ஒரு பொண்ணு பாட்டு பாடிட்டு இருக்கு. வா போய் வா, கை தட்டிட்டு வரலாம்.
Cause a lot of wax they wanna hear it. And I'm feeling like making this better. And the bits and the glass and the nothing left of it. How it all that ruby. Pounds இது, டென் பவுண்ட்ஸ் இது.
டென் பவுண்ட்ஸா?
ஏ பரவாயில்ல, ஓகே தான். ஜெயிச்சு ஏதாவது வாங்கி கொடு.
ஏ த்ரீ பவுண்ட்ஸ், த்ரீ பாலே நம்மளுக்கு போதும், அடிச்சிடலாம்.
ஏய் லூசு,
தோந்துட்டோம்னா அவன் பைத்தியம்.
தோத்து போயிட்டோம்னா இன்னும் ஒரு பொம்மை அங்கேயும் பார்த்துட்டு வரலாம். எந்த பொம்மை நல்லா இருக்கும் அங்க போய் அடிச்சு விளையாடலாம்.
எங்க?
அங்கேயும் நிறைய பொம்மை கடை இருக்கு.
ஐயோ
ஏய் ஜெயிச்சிட்டோமா அப்புறம் எங்க பொம்மை தானே வாங்கணும். அங்க அதை விட நல்ல பொம்மை இருந்ததுன்னா அங்க போய்
சரி வா, அங்க போய் பார்த்துட்டு வரலாம் பொம்மை. அங்க ஒரு
இதெல்லாம் நான் வந்து ஃபாரின் படத்துல தான் பார்த்திருக்கேன், ஹாலிவுட் படத்துல இந்த மாதிரி ஜுகு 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 ஜுகுன்னு இருக்கும்.
ஆ
நம்ம ஏன் அப்படி இதுல போறோம்டா. ஏய் இது தொம்முன்னு போட்டு தொம்முன்னு போடுமே.
ஏன் பொம்மை நல்லா இல்லையா? இத்தனை பொம்மை வச்சிருக்காங்களே.
இல்ல அவ்வளவு கியூட்டா இல்ல. அந்த டாகே நல்லா இருக்கு. ஆனா எனக்கு அவ்வளவு பிடிக்கல. எனக்கு அந்த எனக்கு அந்த கிரே கலர் தான் பிடிச்சிருக்கு.
சரி அப்ப அங்கேயே போலாம் வா.
வாங்க அங்க போலாம்.
இதெல்லாம் நான் நம்ம ஊர்ல, நாங்க சென்னையிலே பீச் ஆண்ட விளையாண்டுருக்கோம் அதெல்லாம்.
எனக்கும் வேணும். நீ எதுல அடிப்ப? த்ரீயா செவனா?
சரி செவனே சொல்லு பாத்துக்கலாம். நீ தானே பே பண்ற.
இந்த கார்டு.
இந்த உங்க கார்டு தானே? கமான் மிஷினை கொடுங்க, டேப் பண்றேன். ஃபர்ஸ்ட் டைம் டேப் பண்றேன்.
இல்ல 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 அந்த பொண்ணுக்கு அடிச்சுக்கிட்டோம், அதுக்கப்புறம் நம்ம அடிக்கலாம். ஆவு ஓ ஓ கா அவுட். அந்த பொண்ணு பால முடிச்சிருச்சு. ஓ செமையா அடிக்கிறாங்க.
ஏய் நம்ம இழுத்து பொழிச்சுன்னு கீழே போடுறோம், முடிஞ்சுச்சு. ஆ
ஐயோ காசு போச்சு. எப்படியாவது அடிச்சிருடா.
கிளவுஸை கழட்டு இப்போ பாரு.
ஏ இல்ல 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 நான் பால்லாம் வேஸ்ட் பண்ணல. எனக்கு பொம்மை மட்டும் வாங்கி தாங்க.
த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் இரு இரு இன்னொரு பால்.
ஆ நீ இதுல நான் போடுறேன்.
ஆனி ஆனி ரெடி ஆயிட்டா. ஜாக்கெட்டை கழட்டிட்டா. ஆனி ஆனியாவே இருக்க மாட்டான்.
ஏ வேணாம் எனக்கு.
உங்க மாப்பிள்ளை வேட்டியை இறக்கி விட்டான்டா சாதாரண மனுஷன். அதே வேட்டியை தூக்கி மடிச்சு காட்டினாடா மதம் கொண்ட யானை.
ஆனி ரெடி ஆயிட்டா பாரு. அங்க பாரு அங்க பாரு. வார்ம் அப்.
ஐயோ க்ளோஸ்.
ஆ ரெண்டு பால்லாம் போடக்கூடாது.
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
ஆனி ஓகே. ஏ போடு விஸ்வேஷ் அடுத்தது.
போடு போடு. நானா குறிய காம்புவேன்.
ஏய் ஏய் படுத்தாதடா. ஏய் விஸ்வேஷ் நீயாவது எனக்கு ஃபுல்லா வாங்கி கொடுறா. டேய் ப்ளீஸ்டா. டேய் ப்ளீஸ். ஏய் இல்ல விளையாடாதீங்க, அது என்னோட பொம்மை, சாவடிச்சிடும் எல்லாத்தையும்.
நெக்ஸ்ட் தீரஜ்.
ஏ நோ நோ. ஏய் சாவடிச்சிடும். ஏய் கிரிக்கெட்டர்டா இவன், கிரிக்கெட்டர்டா இவன்.
நீ இப்ப பாரு அங்க இங்க காட்டு கிளவுஸ கழட்டிட்டா இப்ப பாரு.
தீரஜ். ஏ Dheeraj, all ball all tin should go down.
இப்ப பாரு மேலே படாதான்.
ஏய் போட்டுடா டேய். ஏய் ஏய்
ஐயோ போச்சே.
நீ அந்த கார்டு மட்டும் தான்.
நான் கார்டு கொடுக்க மாட்டேன், நான் காசு கொடுக்க மாட்டேன். எனக்கு கிரே பொம்மை வாங்கி எனக்கு பொம்மை மட்டும் வரலன்னா நான் எல்லாத்தையும் கொன்றுவேன்.
ஆ அதேதான் அதேதான் சொன்னேன். அவ்வளவுதான்.
டேய் அந்த ஒண்ணே ஒண்ணு டேய் அந்த கடைசியில ஒண்ணு இருக்கு, அதுல நீ செத்துருவ பாரு. ரெண்டு தான் இருக்கு.
ஏய் அக்கா, நான் மட்டும்தான் இத்தனையும் கலைச்சேன், இவங்க ரெண்டு பேருமே அடிக்கல. வாங்க எங்க எங்க இப்ப இப்ப நீங்களே ஃபுல்லா காசு கட்டி நீங்களே ஓட போறீங்களா?
ஒரு மூவாயிரம் ரூபாய்
பரவாயில்ல, எனக்கு ரோஷன் தான் காசு கொடுத்தாரு.
ஆமா ஆமா, அதான் அவுட் ஆனாலும் பரவாயில்ல, ரோஷன் தான் காசு கொடுத்தாராம்.
இதெல்லாம் இதெல்லாம் போடாதடா ப்ளீஸ். எங்க அம்மாவுக்கு வர அனுப்பிட்டாங்க. அம்மாக்கு வீட்டுல காசு இல்லைன்னு சொல்லிட்டு இதெல்லாம் பண்ணிருக்கேன். நிறைய ஆளு கேட்பாங்க.
ரோஷன் எனக்கு நட்புக்காக இது கூட செய்ய மாட்டாரா?
சரி சரி, நீ போடு பார்க்கலாம்.
ஊரே சேர்ந்து போ.
என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்டா. இவனை மட்டும் கார்கிலுக்கு ஒண்டி அனுப்புனா போகும்டா, பனிமலை எரிமலையா மாறும்டா. இவன் நடையப்பார், உடையப்பார், தலையப்பார்.
ரோஷன் ரோஷன் மெதுவா போடுங்க, பக்கத்துல போய்.
ஆமா ரோஷன், இழுத்து போடும் போது அப்படிதான் எங்கேயோ போயிருச்சு.
எல்லா பொம்மையும் நம்மளுக்கு தான்.
பட் அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
இதேதான் ரோஷன் நானும் பண்ணேன். அங்க பாத்தீங்களா இன்னொரு பால் எடுத்துட்டாரு. இதேதான் ரோஷன், இதேதான். ஐயோ அடே அப்பா, இது வேற லெவல்ல இருக்கு.
ஆஃப்டர் ஆல் டுவெண்ட்டி க்ரோஸ் லாஸ்மா, அதுக்கு போய் சின்ன குழந்தை மாதிரி அழுதுகிட்டு இருக்கான்.
குழந்தைய அழுறது.
ஏய் பண்றா டேய், எப்படியாவது போடுறா. ஏய் சூப்பர்ரா, போடுங்கடா. போடுறா.
One eternity later.
ஏய்.
Vignes வந்துட்டு
அந்த பத்து பவுன் கொடுத்து பால் போட்டான்ல.
Few years later, eternity later அப்படின்னு சொல்லி ஒரு பத்தாயிரம் பவுண்ட் செலவு.
ஏய்
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
அதாவது கஷ்டப்பட்டு நான் ரெண்டு பேத்துக்கும் போட்டது வீடியோ எடுக்கல, போடாதது மட்டும் வீடியோ எடுக்கல.